மக்களிடம் நாம் விளக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே ஒரு குடும்ப தலைவனுடைய வருமானம் என்பது பெரும்பகுதி எங்கே செல்கிறது என்றால், நகர்ப்புற பகுதிகளாக இருந்தால் வீட்டினுடைய வாடகைக்கு செல்கிறது. இரண்டாவது மிகப்பெரிய செலவு குழந்தைகளுடைய படிப்பாக இருக்கிறது. ஒரு காலத்திலே கல்வியினுடைய கட்டமைப்பில் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் அரசாங்கத்தின் ரீதியாக அமைந்த இன்று தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என மக்கள் நம்புகின்ற நிலைக்கு அரசாங்கம் மக்களை தள்ளி இருக்கிறது. சிறுவனோ ஒரு நல்ல தரமான கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்பு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய கல்விக் கொள்கை. ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகள் கூட நல்ல தரமான கல்வியை பெற தான் தேசிய கல்விக் கொள்கை. இன்னைக்கு பெரும்பாலான தனியார் கல்வி நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டாகி விட்டது. தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இங்க என்ன சிக்கல் வந்திருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மனக்கணக்கை போடுகிறார்கள். பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியலை நடத்த முடியும் என நம்புகிறார்கள். அதனால் தேசிய கல்விக் கொள்கையை இந்தியை திணிக்கிறார்கள் என்ற புது கதையை உருவாக்குகிறார்கள். நம்ம அசைக்க முடியாத உறுதி கொண்டவர். அதனாலதான் இன்றைக்கு நீட்டு தேர்வு நம்முடைய குழந்தைகள் தமிழிலேயே எழுதலாம். இளைஞர்கள் இளைஞிகள் பாதுகாப்பு படைக்கு செல்ல வேண்டும் என்றால் தமிழிலேயே எழுத முடியும் பரீட்சையை. இன்னும் எத்தனையோ விஷயங்கள், ஒவ்வொரு பிராந்திய மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அண்ணாமலை அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்னாள் இன்றைய சட்டமன்ற கட்சியின் நம்முடைய மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார். பாரத் மாதா.
மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும்
என் மண்,
வேண்டும், வேண்டும்.
என் மக்கள்,
தேசிய கல்விக் கொள்கை வேண்டும்,
பயணம் நீ துணிவுடன்
வேண்டும், வேண்டும்.
நம் தலைவன் நம்முடன் வருகின்றார்.
நல்ல கல்வி வேண்டும்.
இனி ஒரு நாளும் ஊழல் இங்கே தொடர்ந்திட முடியாதே.
பாரத் மாதா கி.
தமிழ் மண்ணில் தலை நிமிரும் காலம் வந்தாச்சே. என் மண்
வேண்டும்.
நீ துணிவுடன் நடந்திடவா.
வேண்டும். பாரத் மாதா கி. பாரத் மாதா. வந்தே வந்தே பாரத் மாதா கி. தேசிய கல்விக் கொள்கை வேண்டும். பாரத்
அடமோடியிடம் பயின்றவன்தான் அண்ணாமலைதானே.
தேசிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தவிர யாரும் மேடையில் இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு மேடை விட்டு இறங்கு.
மேடையில யாரும் இருக்க இறங்கிடணும். மேடையில யாரும் எதிர்பார்க்கப்பட்டதால் யாரும் இருக்கக்கூடாது.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! மாநில தலைவர்.
கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. எதிர்பார்க்கப்பட்டவங்க மட்டும் மேலே இருக்கணும். மற்றவங்க கொஞ்சம் கீழே இறங்க. கூட்டம் ஆரம்பிக்க போகுது. மாநிலத்தில் பேசி 8:30 மணிக்குள்ள மீட்டிங்கை முடிச்சாகணும். கீழே இறங்க சீக்கிரம்.
தயவு செஞ்சு வரக்கூடாது. கொஞ்சம் பின்னாடி போங்க. மற்ற அங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாம் அப்படியே கீழே உட்கார முடிஞ்சா உட்காருங்க, இல்லைன்னா பின்னாடி போங்க. தயவு செஞ்சு. இருக்கை அங்க இல்ல, இருக்கை காலி ஆயிடுச்சு. அதனால அப்படியே கீழே உட்கார்ந்துங்க. பின்னாடி போனாலும் உட்கார முடியாது. தயவு செஞ்சு மேடையில யாரும் முன்னாடி வரக்கூடாது. நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் எல்லாரும் அண்ணே பாலண்ணே, பாலண்ண எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீங்களே அப்படி பண்ணா என்ன பண்றது? பாலண்ணே வாங்க, ஒண்டி தரேன், போய் உட்காருங்க.
அண்ணே அப்புறம் பாத்துக்கலாம், இப்போ அப்புறம் பாத்துக்கலாம் போ அப்படின்னு 8:30க்குள்ள நம்ம மீட்டிங் முடிச்சாகணும். அடுத்து நம்முடைய தேசிய தலைவி தன்னுடைய உரையை தொடர்வார்கள்.
சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் நம்முடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த 4 ஆண்டுகள் ஆனால் இல்லா இந்த அரசு இருக்கிறது. ஒவ்வொரு துறையிலேயும் ஊழல் நடைபெற்றுக் டாஸ்மாக்கிலே ஊழல் என்று அறிக்கை கொடுக்கிறது. என்ன நினைக்கிறாங்க? 1000 ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து விட்டால் டாஸ்மாக். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இரண்டு விஷயங்களை எதிர்ப்பு என்பது எடுபடாமல் போய்கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கிறது. ஒவ்வொரு பகுதியிலேயும் கிராமத்திலேயும் மக்களது நிகழ்வு இது. 1000 கோடி ரூபாய் ஊழலுக்கு எதிராக கட்சியினுடைய போராட்டத்திற்கு இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக முன்வந்து ஆதரவு கொடுத்து போராட்ட களத்திலே நிற்கிறார்கள். இல்லாத அரசாங்கம் எப்படியாவது தமிழை சொல்லி தொகுதி மறுவரை என்று இல்லாத விஷயத்தை திசை திருப்பி ஏதாவது ஒரு நாடகத்தை நடத்தி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது இங்கு அமல்படுத்தப்படும் என்பதை அதை கண்ணை காண்பதற்காக இங்கு நாம் கூடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பணி என்பது திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற பணியாக வரும் காலத்தில் இருக்க வேண்டும் என கூறி இந்த வாய்ப்பிற்கு விடை பெற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் எங்களுக்கெல்லாம்.
இருக்கின்ற மிக துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களே.
அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடிகளே, காலத்தின் அருமை கருதி எல்லார் பேர் இந்த பாரதிய ஜனதா கட்சி இங்கு இருக்கின்ற ஒரு பாசிச திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியின் காரணமாக நாம் பிணந்தின்னும் சாத்திரங்கள், பிணந்தின்னும் சாத்திரங்கள். இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? ஊழல்லே ஊறி திளைத்து போன ஒரு அரசாங்கம். எச்சரிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா? இவர்கள் ஏதோ அந்த யாரு பீடையா என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான். அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது. என்ன ஆட்சி செய்கிறார்கள்? சப்ஜெக்டுக்கு வருவோம். இங்க சம கல்விங்கிறதே போட்டு இருக்க வேண்டும் என்பது என்னோட ஒரு கோரிக்கை. அதை இனி அடுத்த இடங்க நம்முடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுல அதை பயன்படுத்தணும். ஏனென்றால் அந்த செய்தி மக்களை சென்றடைந்திருக்கிறது. நீங்க பாருங்க, கடந்த 4 நாட்கள் நான் சாக்கோட்டை யூனியன்ல சிவகங்கை மாவட்டத்தில் 10 பஞ்சாயத்துகளுக்கு நேர போயிருந்தேன். நானே 500 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கேன். அங்க நான் கண்ட காட்சி, கேட்ட விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அங்க ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு. தம்பி அமைதியா இருங்க. அங்க சாக்கோட்டை கிழக்குல ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு. அங்க இருக்கிற குழந்தைகள்கிட்ட கேட்டேன், எத்தனை பேர் அந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு. 2 பேர் கை தூக்கினாங்க. ஹிந்தி படிக்கிறீங்களா? ஆமா படிக்கிறோம். அதுக்கப்புறம் இங்க ஹிந்தி தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கேட்டேன். அதுதான் முக்கியம். அப்ப இன்னும் 2 குழந்தைகள் கை உயர்த்தினார்கள்.
நாங்க ஹிந்தி படிக்கிறோம். எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு? யூனியன் அரசு பள்ளியில படிக்கிறோம். யூனியன் அரசு பள்ளியில படிக்கும் பொழுது உங்களுக்கு ஹிந்தி எப்படி தெரியும்னு கேட்டேன். தினந்தோறும் மாலையிலே நாங்கள் பிரைவேட் டியூஷன்ல போய் கத்துக்கிறோம்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயி தமிழன் தன் குழந்தைக்கு மூணாவது கல்வி மூணாவது மொழி கத்துக் கொடுக்கணும்னு சொன்னா பிரைவேட் டியூஷனுக்கு போகணும். இந்த நிலைமையே நான் கேட்கிறேன், தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளு முனை அளவேனும் தமிழ் பற்று இருக்குமானால், எள்ளு முனை அளவேனும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால், உங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளச்சேரி சன்ஷைன் மாண்டிசோரி பள்ளியை உங்கள் தகப்பனார் உருவாக்கிய சமச்சீர் கல்வி கூடமாக மாற்றுங்கள். 24 மணி நேரத்தில் ஸ்டாலின் அதை செய்யலைன்னா ஸ்டாலின் தமிழ் இன விரோதி என்று சொல்லுவோமா? தமிழ் இன விரோதி, தமிழ் மொழியின் எதிரி. ஏய்யா யாரை ஏமாத்துற? நான் கேட்கிறேன், நீங்க ஸ்கூல் நடத்துவீங்க, ஏன் அங்க சமச்சீர் கல்வி ஸ்கூல் ஏன் நடத்தல? அப்ப 1.5 லட்சம் ஃபீஸ் வாங்க முடியாது, அதனால பணம் வேணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதுல இருக்கிற அமைச்சர்களுக்கு முதல்வருக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு கொள்கை தான், காசு பணம் துட்டு மணி மணி, அவ்வளவுதான். பணம் கொள்ளையடிக்கிறதுக்கு நீ வியாபாரம் பண்ணுவ. அது பாருங்க, திமுக காரன் டிவியில வர்றதெல்லாம் சொல்றான் அது வியாபாரம்னு. எங்களுக்கு தான் தெரியுமே, தமிழ் மொழி உங்களுக்கு வியாபாரம் தானேடா. அது எங்கடா உணர்வு எங்கே இருக்கிறது? நான் கேட்கிறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பொய்யும் மொழி, பொய்யாமொழி இல்ல. அவரு பையன் பிரெஞ்சு படிப்பாராம், நல்லா படிக்கட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன் ஏழை விவசாயி குழந்தை படிக்க கூடாது? சிம்பிள்ங்க. நாம இந்த தேசிய கல்விக் கொள்கையில பல்வேறு அம்சங்கள் இருக்கு, அது எதுக்கும் போக வேண்டாம். இவங்க மொழி கொள்கை வைத்து மீண்டும் 65 67 உருவாக்கி விடலாம்னு நினைக்கிறாங்க. உங்களால் முடியாது. நான் பார்த்திருக்கேன் 65 67 காரைக்குடியில 4 கிலோமீட்டருக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பேரணி நடக்கும். அதுல ஹிந்தின்னு ஒரு இவங்க மொழி வெறுப்பு தான் இவங்க மூலதனமே. கருப்பு அங்கி போட்டு ஒரு சோளக்கொள்ள பொம்மை இருக்கும் ஹிந்தின்னு, அதுக்கு செருப்பு மாலை போட்டிருப்பான், விளக்க மாத்த அடிச்சு ஊர்வலம் கொண்டு வருவான். இதை நான் என் கண்ணால பார்த்தது 65 67 காலகட்டங்கள்ல. இன்னைக்கும் கூட பாருங்க, இந்த மாதிரியாக அவர்கள் மொழி வெறியை தமிழகத்திலே ஊட்ட முடியவில்லை என்கின்ற விரக்தியில ஆளாளுக்கு ஒன்னொன்னு பேசிக்கிட்டு இருக்கான். தூக்கத்துல குழந்தை எந்திரிச்சு அழுது, ஏமா என்ன ஆச்சுன்னா வாத்தியார் அடிச்சு விட்டாரு.
அதுக்கு கனவுல வாத்தியார் அடிச்சாப்புல அது கனவு கண்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எந்திரிச்சு உட்கார்ந்து டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன், ஏன் என்ன தூக்கத்துல குழந்தை அழற மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா? எல்லா திமுக தலைவர்களுக்கும் பைத்தியம் முடிச்சு போச்சு. நான் ஒன்னு ரெண்டு இல்ல வரிசையா சொல்றேன் பாருங்க. ஜெகத் ரட்சகன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அதிகம் பேச மாட்டார். ஆனா அவர் என்ன சொல்றாரு? 66 கோடி பேர் கும்பமேளா நடந்தது, மேதகு ஜனாதிபதி அவர்களே அங்க நீங்க அனுமதிக்கல குளிக்கிறதுக்கு. அட பாவி, எந்த உலகத்தில் இருக்கிற, என்ன பண்றது? அக்கா டிஸ்டரியில ரைடு நடந்தா அவருக்கு மென்டல் பேலன்ஸ் இருக்குமா என்ன? யோசிங்க. அதே மாதிரியா மூத்த தலைவர் திமுக துரைமுருகன் அவர் என்ன பேசுறாரு? வட மாநிலத்தில் இருப்பவர்கள் ஒரு பொம்பளை 5 பொண்டாட்டி 5 புருஷன் 10 புருஷன் கட்டிக்குவான். நான் அதை இப்ப ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லா இந்தி கூட்டணி தலைவர் ஏற்பாடு பண்ணிட்டேன். நார்த்தில் இருக்கிற எல்லாரும் திராவிட முன்னேற்ற கண்டா அவன் என் கையில எதை எடுத்துக்கிட்டு வரணும்னு அவன் முடிவு பண்ணட்டான். ஆம் ஆத்மி கட்சியோட சிம்பலை கூட எடுத்துட்டு வரலாம் மக்கள். என்ன பேசுறீங்க? நேத்துக்கு ஒரு ஆள் பேசுறாப்புல, யாரு? மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு நபர். இந்த தமிழக காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அட ஏயா, ஒரு கடையில ஓனரோட பேரை படத்தை போட்டா அதுக்காக மகளிரை கைது பண்ணுவீங்களா? அட மானங்கட்ட கூட்டமே. ஏங்க இத டாஸ்மாக்கு நீங்க மற்ற மாநிலங்கள்லயும் மது விலக்கு இல்ல, மது இருக்கு. ஆனா சர்க்காரா நடத்துது, தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடத்துதுங்க. அதனால அப்படி இருக்கையில அந்த அரசாங்கத்தை முதலமைச்சர் போன ஏன் பஸ்ல உன் படம் இருக்கும், ஆட்டோல உன் படம் இருக்கும், டாஸ்மாக் கடையில இருக்கப்படாதா? இருக்கணும். உள்ளபடியே நான் இங்க பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகளுக்கு உறுப்பினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி நிர்வாகியும் வீர தமிழச்சியாக டாஸ்மாக்ல ஓனர் படத்தை ஒட்டி இருக்காங்க. அதை கைது பண்ற காவல்துறையை நான் கேட்கிறேன், இந்த தாமோ அன்பரசன்கிற ஒரு வன்முறைவாதியை ஏன் இன்னி வரை கைது பண்ணல? அவன் சொல்றான் மாண்புமிகு பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு. அவன் நேற்று சொல்லியிருக்கான், வட மாநிலங்களில் இருக்கிறவங்கெல்லாம் பன்னி மாதிரி வதவதன்னு குட்டி போடுறாங்களாம்.
இவனுங்களெல்லாம் தமிழ்நாடு 800 எல்லையை தாண்டினா ஒதைக்க விடணுங்கிறேன் நான். மக்கள்கிட்ட சொல்லுவோம் எல்லாரையும் பத்தியும், எல்லாரையும் பத்தி நீ என்ன பேசுறங்கிறத. அதனால நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்றத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவா பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு? 26இல் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்தவுடன் பொறியியல் கல்வியும் மருத்துவ கல்வியும் தமிழிலே எழுத முடியும்னு இவர்கள் செய்ய மாட்டார்கள். தமிழ் மொழிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிதான், நிர்வாகம்தான், அவர் வழிகாட்டுதலில் அமைகின்ற தமிழக அரசுதான் தமிழ் மொழியை மேம்படுத்தும். அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட பொய், புரட்டு, திருட்டு இது எல்லாத்துக்கும் விடை கொடுக்க இன்றிலிருந்து நாம் களத்திலே இருப்போம், களப்படுவோம். திராவிட முன்னேற்ற கழக அரசை தூக்கி எறியாமல் ஓய மாட்டோம் என்று உறுதியெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர், தெலுங்கானா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களினுடைய முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
மலைக்கோட்டை நாம் திருச்சியிலே இப்பொழுது கோட்டையில் அமர்ந்திருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நாளை பாரதிய ஜனதாவின் கூட்டணி ஆட்சி கோட்டையை பிடிக்கப் போகிறது என்பதற்கு மலைக்கோட்டையில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அத்துணை தலைவர்களுக்கும் எனது வணக்கம். தம்பி அண்ணாமலை அவர்கள் இங்கே வீற்றிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். எல்லோரும் அதன் கூட உள்ள அனைவருக்கும் எனது வணக்கம். கருப்பு முருகானந்தம் அவர்களை பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யார் சொன்னது திருச்சியில் கடல் இல்லை என்று? கடல் அலை இல்லை என்றாலும் தலை தலைகளாக அலைகள் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆக இங்கே வந்து எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் இங்கே வந்து அமர்ந்திருக்கும் என் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் ஒவ்வொருவருக்கும் பாதம் தொட்டு எனது வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன்.
இன்னும் பல் பேச இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலை இங்கே அமர்ந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் அப்பா மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்கள். குப்புசாமி அவர்களின் மகன் அண்ணாமலை அவர்களே, தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நேற்றைய தினம் ஒரு கூட்டத்தை முத்துவேல் கருணாநிதியின் மகன் கூட்டியிருந்தார். அந்த கூட்டம் எப்படி நடந்தது என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். நடத்தியது முத்துவேல் கருணாநிதியின் மகன். தொகுதி வரையறையை பற்றி பேசியது முத்துவேல் கருணாநிதியின் பேரன். அங்கே தீர்மானங்களை நிறைவேற்றியது முத்துவேல் கருணாநிதியின் மகள். ஆக நாங்கள் இங்கே ஒரு விவசாயியான மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களின் மகன் தம்பி அண்ணாமலையே தலைமை ஏற்க வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே முத்துவேல் கருணாநிதியின் மகன், அதை முன்னிறுத்துவர் முத்துவேல் கருணாநிதியின் பேரன், தீர்மானங்களை வடிவமைப்பது முத்துவேல் கருணாநிதியின் மகள். இதுல எனக்கு இரண்டு பேரை பார்த்தா ரொம்ப பாவமா, அண்ணன் TR Balu அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஓரமாக உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். இதுதான் சமூக நீதியா? உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லை, பின்பு சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களா ஸ்டாலின் அவர்களே? அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இன்னொன்றையும் நான் சொல்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமானிய மக்கள் கூட உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார். அதனால் மோடி அவர்களுக்கு 1 கோடி வணக்கங்களை என்னால் சொல்ல முடியும். ஆனால் எப்படி இருக்கு? ஹிந்தி தெரியாது போடா. சரி, ஹிந்தி தெரியாது போடா. அகநானூறு தெரியுமா? தெரியாது. புறநானூறு தெரியுமா? தெரியாது. 200 தெரியுமா? தெரியும். ஏனென்றால் நாங்களெல்லாம் 200 ஊபீஸ், அதனால 200 எங்களுக்கு தெரியும். ஆக ஹிந்தி தெரியாது போடாம்பீங்க, ஆனா அகநானூறு தெரியாது, புறநானூறு தெரியாது, ஆனா 200 தெரியும். ஆனால் உங்களிடம் ஒன்றை ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, சாமானிய வீட்டு குழந்தைகள் படிக்க கூடாது, ஆனால் சேர்கள் வீட்டு குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தமிழக மக்கள் மன்னிப்பே கொடுக்க மாட்டார்கள். நீங்கள் நிச்சயமாக வீட்டிற்கு சென்றே ஆக வேண்டும் என்பதை இந்த மலைக்கோட்டையில் நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம், உறுதிமொழி ஏற்கிறோம்.
இன்றைய காலகட்டத்தில் எதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம்? பொய் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இனிக்க போகிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, நாங்கள் திணிக்க போவதில்லை, இந்திய மொழியை படியுங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். தமிழையாவது ஒழுங்கா படிக்கிறீர்களா? நான் ஏற்கனவே சொன்னதை போல அண்ணன் துரைமுருகன் அவர்களும் அண்ணன் TR Balu அவர்களும் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உங்களிடம் ஒன்றே ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு குடும்பம் வாழ்வதற்காக, ஒரு கூட்டம் என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பேசுவதற்காக, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஓடோடி உழைக்க போகிறீர்களா? இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி போன்ற சமூக நீதியை பின்பற்றும் கட்சியை நீங்கள் ஆதரிக்க போகிறீர்களா என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலத்தில் 2026 கழக தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பணியாற்ற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அங்கே பணியாற்றினா முத்துவேல் கருணாநிதியின் பேரன், மகன், மகள். ஆனால் இங்கே பணியாற்றினால் குப்புசாமியின் மகன் அண்ணாமலை. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், RS பாரதின்னு ஒரு அண்ணன் இருக்கார். நாம அப்படிலாம் சொல்ல மாட்டோம். நாம மோடின்னு சொல்லி தான் பழக்கம், நம்மளுக்கு கேடின்னு சொல்லிலாம் பழக்கம் கிடையாது. ஆனா அவர்கள் சொல்வதை போல நீங்க சொன்னா, தொண்டர்கள் சொன்னால் அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். சொல்றாரு என்னை பார்த்து, அது இது என்னன்னு கேட்டா ஒருத்தர் ட்விட்டர்ல எழுதுறாரு, என்னோட அவருக்கு 15 வயசு பெரியவராம், அதனால அது இதுன்னு எழுதுவாராம். நான் இன்று மருத்துவராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். தொண்டர்களை உங்களிடம் சொல்கிறேன், இதை பக்கத்தில் உள்ள தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் தான் நான் படித்தேன். இன்று கூட புன்னைநல்லூர் மாரியம்மனை பார்த்து எழுதிவிட்டு நான் வந்தேன். சென்னந்த எனக்கு அன்பை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை மண். சாமானிய மக்களின் வாழ்வை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை திருச்சி மண். ஒரு பரீட்சையில் கூட ஃபெயில் நான் உயர்கல்வி படித்திருக்கிறேன். இதுவரை இந்தியாவில் ஒரு சிலரே படித்திருக்கின்ற பீட்டல் தெரப்பி என்ற படிப்பை படித்திருக்கிறேன். ஆனால் என்னை பார்த்து சொல்கிறீர்கள், என் தந்தையின் கோட்டாவில் நான் படித்தேன் என்று. நான் கேட்கிறேன், உதயநிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கிறீர்களே, யாருடைய கோட்டாவில் வைத்திருக்கிறீர்கள்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இன்று ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கிறீர்களே, நான் சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன். அந்த கட்சிக்கு ஓடி ஓடி உழைகள் நாஞ்சில் மனோகரன், மதியழகன், KA Krishnasamy, Anbazhagan, இவர்களை எல்லாம்